இப்ப பலி பத்தாயிரம் தங்க காசு சேர்க்கறதுக்காக தன்னோட கூட்டத்தோட போய் எல்லா கல்யாணத்திலையும் திருட ஆரம்பிக்கிறான். அதனால பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பலியை பிடிக்கிறதுக்காக ஒரு புது ஆபீசரை நியமிக்கிறாங்க. இப்ப புதுசா வந்த ஆபீசரை பாக்குறதுக்காக பலி அந்த ஊர்ல நடக்கிற குஸ்தி போட்டிக்கு மாறுவேஷத்துல போன பலியோ அந்த ஆபீசரை சண்டை போடுறதுக்கு கூப்பிடுறான். இப்ப அந்த ஆபீசரும் இவனும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப இவன் பலிங்கிற உண்மை அந்த ஆபீசருக்கு தெரிஞ்சு போயிடுது. இப்ப அந்த ஆபீசர் அடிச்சு ஜெயிக்க போறப்ப பலி தான் ஊருக்கு வந்த ஆபீசருக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சண்டையில அவன் விட்டு கொடுத்துடுறான். இதுக்கு முன்னாடி அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொடுத்த கடிதத்தை படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஆபீசருக்கு பலி ஏன் இப்படி திருடுறான்னு தெரிய வருது. இப்ப அங்க வந்த சுதியோ தன்னோட கல்யாணத்துக்கு அந்த ஆபீசரை கூப்பிடுறான். அப்பதான் அந்த ஆபீசருக்கு பலி கொடுத்த ஒரு லெட்டர் ஞாபகத்துக்கு வருது. அதை பிரிச்சு பார்த்தா சுதியோட கல்யாணத்துலதான் அவன் திருட போறதா எழுதியிருக்கான். அந்த லெட்டர்ல போட்டிருக்கிறத அந்த ஆபீசர் சுதி கிட்ட சொல்றாரு. அதுக்கு சுதியோ அவன் வந்தா உயிரோட திரும்பி போக மாட்டான்னு சொல்றான். இப்ப பலத்த பாதுகாப்போட சுதியோட கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பாதுகாப்பையெல்லாம் தாண்டி வந்த பலியோட ஆளுங்க அங்க இருக்கிற நகையெல்லாம் திருடிட்டு போற வழியில ஒரு ஆபீசர் சுட்டதுல இவங்க கூட்டத்தை சேர்ந்த ஒருத்தவன் இறந்து போயிடுறான். அதோட இவங்க திருடிட்டு வந்த தங்கம் போலீஸ் கிட்டயே மாட்டிக்குது. இதுக்கப்புறம் ஒன்னா இருக்கிறது ஆபத்துன்னு நினைச்ச அந்த கூட்டம் இப்ப பிரிஞ்சு போய் வேற வேற இடத்துல மார்வேஷத்துல கிடைக்கிற வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் பிரிட்டிஷ் கவர்மெண்டோ இவங்க கூட்டத்தை சேர்ந்த ஆளுங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு ஒவ்வொருத்தரையா சுட்டு கொன்னுகிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. அதனால இவங்க ஒண்ணு சேர்ந்து அடுத்தது என்ன பண்ணலாம்னு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த கூட்டத்துல இருக்கிற ஒருத்தவன் துரோகியா மாறி போலீஸ் கிட்ட இவங்க இருக்கிற இடத்த சொல்லிடுறான். இப்ப அங்க வந்த போலீஸ்காரங்க அந்த கூட்டத்துல இருக்கிறவங்கள சுட ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருக்கிற பலியை காப்பாத்தணும்னு பலியோட ஆளுங்க அவனை வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போயிடுறாங்க. அங்க நடந்த துப்பாக்கி சூட்ல அந்த கூட்டத்தை சேர்ந்த பாதி பேர் இறந்துடுறாங்க. அதோட கர்ப்பமா இருக்கிற பலியோட பொண்டாட்டி சோனாவையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். இல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.